எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னடா அது சின்ன வெங்காயத்தை காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நேற்று உக்காந்துட்டு நைட்டு உக்காந்துட்டு சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எதுக்கு அப்படின்னாக்கா கரவடம் போடுறதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்து வர வச்சுருக்கேன். இது வந்து 1.5 கிலோ வாங்கியிருக்கேன். 1.5 கிலோவும் சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வந்துட்டு எல்லாமே ஃபுல்லாகவே தோலெல்லாம் எடுத்துகிட்டு நைட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணியில், ஏன்னா வந்துட்டு நம்ம வெங்காயம் வந்துட்டு இதாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்துட்டு தண்ணியில் கழுவிட்டு சல்லடையில் வச்சுட்டேன். தண்ணி ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக இதாகிடுச்சி. இப்போ வந்துட்டு வெங்காயத்தை அரிஞ்சு போட வேண்டாம். இப்போ நம்ம வந்துட்டு மிக்சியில் வந்து ஒரு பல்ப் மாதிரி இப்படி ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சும்மா ஒரே ஒரு அடி அடித்து அடிச்சுக்கோங்க, அப்போ நல்லா வரும். அரிஞ்சு போட்டால் சரியாக வராது. இதுவும் நான் ஏற்கனவே மிக்சியில் வச்சுருக்கேன் பாருங்கள். சும்மா ஒரே ஒரு அடி ஓட்டல் இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே எல்லா வெங்காயத்தையும் நம்ம வந்து சும்மா ஒரே ஒரு சுற்றி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பூண்டு வந்து ரொம்ப சின்ன சின்ன பூண்டு, நச்சு பூண்டாக இருக்கிறதுனால நான் தோலை எடுக்கலை. அப்படியே லைட்டாக ஒரு ஓட்டை ஓட்டி அதையும் இந்த வெங்காயம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது கூட சேர்த்துப்போம். நம்ம பூண்டையும் ஒரு இப்படி லைட்டாக இடித்து கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதையும் இதோட சேர்த்துப்போம். அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் வந்துட்டு உளுத்தம் பட்டை பார்த்தீங்களா, இப்போ நம்ம இதான் சேர்க்க போகிறோம். அது கொஞ்சமாக தேவையான அளவு, கடுகு தேவையான அளவு, சீரகம் தேவையான அளவு, அடுத்து வெந்தயம் தேவையான அளவு, வெந்தயமும் போட்டாச்சு தேவையான அளவு, பெருஞ்சீரகம் அதிகமாக வேணாம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம். அடுத்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவு. அடுத்து இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்துருக்கோம், அதுவும் தேவையான அளவு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கிளறி ஒன்றா எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போடணும். இருங்க, கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். கருவேப்பிலையும் நல்லா அலசிட்டு சின்னதாக நைஸாக நம்ம அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கருவேப்பிலையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே உள்ளார சேர்த்தாச்சு. இப்போ நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா, சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துருக்கோம். அது அடுத்தது வந்துட்டு பூண்டு சேர்த்துருக்கோம். உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கோம். பத்தை, கடுகு, வெந்தயம், சீரகம், பெருஞ்சீரகம் எல்லா பொருளுமே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கிளறி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கிளறி இந்த பாத்திரத்தில் வைக்காதீங்க, நம்ம மண் பாத்திரத்தில் தான் வைக்கணும். மண் சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வைக்கணும். அதனால் இது நான் கிளறதுக்கு மட்டும் இது எடுத்திருக்கேன். இது கிளறிட்டு மண் சட்டியில் மாற்றிடுவோம். இப்போ வாங்க நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
எல்லாத்தையும் மொத்தமாக கிளறியாச்சு. பார்த்தீங்களா? எல்லாத்தையும் ஒன்றா கிளறி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம மண் சட்டி தான் வைக்க போகிறோம். அதனால் மண் சட்டியை கொஞ்சம் இப்போ நம்ம செஞ்சு வச்சதை நம்ம சட்டியில் மாற்றிப்போம். சட்டி வந்துட்டு இவ்வளோ நேரம் வந்து கழுவி காய வச்சு நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சட்டியில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம சட்டிக்கு மாற்றியாச்சு. இதை நல்லா அமுக்கி கொண்டு போய் வெயிலில் போய் காய வச்சுடுவோம். நல்லா இப்படி அமுக்கி அமுக்கி வைக்கணும். நம்ம கரோடம் போட்டது 2 நாள் வந்துட்டு உதிரியாக வெயிலில் காய வச்சாச்சு. காய வச்சு இது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம். விளக்கெண்ணெய் ஊற்றி பெனஞ்சி இப்போ நம்ம வெயிலில் மறுபடியும் பிடிச்சு வைக்கணும். இந்த மாதிரி பிடிச்சு வச்சு மறுபடியும் இதை வந்து மேக்ஸிமம் இன்னும் வந்து ஒரு 3-4 நாள் ஒரு வாரம் நல்லா காயணும். காஞ்சால் நமக்கு கரோடம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது மேக்ஸிமம் ஒரு 2 நாள் காஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ பெருசுக்கு இந்த அளவுக்கு நம்ம நல்லா இறுக்கமாக பிடிச்சு வெயிலில் காய வைக்க வேண்டியது தான். உருண்டைகள் எல்லாத்தையும் உருட்டியாச்சு. நமக்கு வந்துட்டு இப்போ 3, 6, 9 ஒரு சின்ன உருண்டை, 9 பீஸு ஒரு சின்ன உருண்டை, மொத்தம் 10 10 கிடச்சிருக்கு. இது 1.5 கிலோ வெங்காயம். இது வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 4 நாள் 5 நாள் டெய்லி எடுத்து எடுத்து வெயிலில் காய வச்சோம்னா நமக்கு வந்துட்டு கரோடம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.